ஆக்சிலரி போலீஸ், அதாவது 1050 பேர் வாக்கு இருக்க, 1050 மேல் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடிகளில் அதை ரெண்டாக பிரிக்க சொல்லியிருக்காங்க.
கீழே வச்சு எனக்கு கை.
கொரோனாவுடைய பாதிப்பு வரக்கூடாதுங்கிறதுக்காக. அது மாதிரி பிரிக்கிறப்ப நமக்கு 526 போலிங் ஸ்டேஷன் கூடுதலாக வருது. மொத்தம் நம்மளுடைய டோட்டல் போலிங் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா 2741 போலிங் ஸ்டேஷன். அது அமைந்துள்ள லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா 926 லொக்கேஷன்ஸ். அதாவது சிங்கிள் பூத் இருக்கும், ஒரே லொக்கேஷனாக 2 பூத்து, 6 பூத்து, 8 பூத்து இருக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அது டிஸ்கார்ட் லொக்கேஷன். அந்த லொக்கேஷன் 926 இருக்கு. போலிங் பர்சனல் வாக்கு பதிவு பணிகளில் ஈடுபடக்கூடிய அலுவலர்கள் பார்த்தீங்கன்னா 13,157 பேர், அதாவது 20% ரிசர்வ்.
கண்ணே தெரியல.
அதாவது மைக்ரோ அப்சர்வர் 192 மைக்ரோ அப்சர்வர் நமக்கு தேவைப்படுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் புதுசாக அனௌன்ஸ் பண்ணது 50, 80 வயசுக்கு மேற்பட்ட வயதானவர்களுக்கு அவங்க வந்து போலிங் ஸ்டேஷன் தான் வந்து வாக்களிக்கணுங்கிறது கிடையாது. விருப்பப்பட்டால் அவங்க ஃபார்ம் 12D கொடுத்தாங்கன்னா அந்த 12D வச்சுட்டு நம்ம வந்து ஃபர்தராக ஃபாலோ பண்ணி அவங்க போஸ்ட் பேலட் கொடுத்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அவங்க அந்த மாதிரி கேட்டகரி இருக்கும். இன்னைக்கு நம்ம ரோலில் பதிவு பண்ணவங்க 50,062, 50,062. பிசிக்கலி சேலஞ்ச் பர்சன்ஸ் அவங்க பார்த்தீங்கன்னா 14,350 பேர் இருக்காங்க. அது இல்லாமல் சர்வீஸ் ஓட்டர்ஸ் ஆர்மியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க 298 பேர் இருக்காங்க. ஸோ இந்த ஆர்மியில் ஒர்க் இடிபிபிஎஸ் சொல்லக்கூடிய போஸ்டல் வேட் வந்து ஆன்லைனில் பண்ணிடுவாங்க. இந்த above 8 years and PW voters, அப்புறம் அந்த 13,157 பேர் இவங்களுக்கு போஸ்டல் பேலட் கொடுக்கணும். ஸோ அதுக்கான ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. எலெக்ஷன் கமிஷனோட அறிவுரைப்படி என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களோ நிச்சயமாக நம்ம ஃபாலோ பண்ணி அதை செய்ய முடியும். கவுண்டிங் சென்டர் நம்ம இதில் 2 இருக்கு. கோபி அண்ட் சத்தியமங்கலத்துக்கு வந்து Gobi arts and science college, மீதி இருக்க 6 கான்ஸ்டிடுவன்சிக்கும் நம்ம ஐஆர்டி பெருந்துறை காலேஜ் வச்சிருக்கோம். நம்மளுடைய போலிங் ஸ்டேஷன் 2741ல ஒரு 111 போலிங் ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஹில் ஏரியாவில் இருக்கு. அது இல்லாமல் டைகர் ரிசர்வ் சத்தியமங்கலத்து பார்த்தீங்கன்னா அது 3, மொத்தம் 114 வந்து இந்த ஹில் ஏரியா டைகர் ரிசர்வ் இருக்கும். ஷேடோ ஏரியா, அதாவது நெட் கனெக்டிவ் இல்லாத போலீஸ் ஸ்டேஷன் வந்து நம்மகிட்ட 18 போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. அந்தியூர் ரெண்டு பவானி சாகர் பகுதியில். ஸோ என்னென்ன எலெக்ஷன் கமிஷன் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு ஒரு peaceful and inducement free election நடத்துறதுக்கு மாவட்ட நிர்வாகம் முழுமையாக முயற்சி செய்யும்.